நிலம் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள்.
தமிழில் கொண்டு வந்து நான் எங்களை கதைப்பதற்காக குழப்பியவரே வைத்தியர்.
நீங்க யாரு? நீங்க யாரு? இல்ல மறிக்கிறீங்களா?
இதை நீங்க விகாரையா பார்க்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. இது ஒரு சட்டவிரோத கட்டடம்.
எந்த ஒரு முடியும் எங்களுக்கு அது சரி.
20 பரப்பு காணி தான் அவற்றை இருக்கு. ஆனால் அதில் பிடிச்சிருக்கிற காணி 105 பரப்பு.
இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அவர் யாருக்காக வேலை செய்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை.
கலைவாணி வீதி, அதுக்கு பக்கத்தில் ஒரு பதாகையை போட்டு
எங்களுக்கு காணி தான் முக்கியம்.
பனைகளுக்குள்ளாலே ஒரு தாதுகோபம் தெரிகிறது.
விழுகிட்ட அந்த விகாரைக்கு போய் ஏதாவது செய்ய வேண்டும்.
இதுல எல்லாம் முள்ளுக்கம்பி, இதுல முள்ளுக்கம்பி, அந்த சந்தியிலிருந்து வர இல்லாது. இதை தாண்டி விகாரைக்கு போற தங்களுடைய இளமையான நினைவுகளை இந்த இடத்துல துள்ளி மகிழ்ந்து விளையாடிடக்கூடியவர்கள் இன்றைக்கு நிலம் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். தையிட்டியில மக்களுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து விகாரை கட்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடியதுக்கு இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கிறோம். இதுக்கு முதலெல்லாம் இந்த காணியை விடணும், அது அடாத்தாக பிடித்து வைக்கப்படணும்னு சொல்லி இந்த மக்கள் போராட்டம் செஞ்சாங்க. அப்போ இதுல எல்லாம் முள்ளுக்கம்பி, இதுல முள்ளுக்கம்பி, அந்த சந்தியிலிருந்து வர இல்லாது. இதை தாண்டி விகாரைக்கு போற சிங்கள மக்களை மட்டும்தான் போக முடியும். இந்த கரையில தான் இந்த காணிக்குரியவை எல்லாம் நின்று போராடிக்கணும். இப்போ இந்த காணிக்குரியாக்கள்லாம் இந்த கரையில் நின்று போராடி கொண்டிருக்கணும். ஏன் இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னா, தையிட்டியில் இருக்கக்கூடிய இந்த இடம் அண்மையில ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார். மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இது சம்பந்தமாக பேசப்பட்டது. இந்த காணிக்கு பதிலாக மாற்று காணி கொடுக்கலாம். சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவைக்கு இழப்பீடு கொடுத்தா அவையெல்லாம் பேசாம போயிருவினம். அந்த மக்கள் அதையெல்லாம் கேட்கல. அது கேட்கணும் இல்லை அது கிடைக்கணும்னா அந்த மக்கள் எப்பயோ வாங்கிட்டு போயிருக்கணும். அவைக்கு தேவை பரம்பரை பரம்பரையா தாங்கள் தங்களோட அப்பா அப்பாட அப்பா இவையெல்லாம் வாழ்ந்துடக்கூடிய அந்த காணியில தாங்களும் வாழணும். அந்த ஏக்கம்ன்றது எப்பயுமே நிறைவேற்றப்பட முடியாத விஷயம். இது தொடர்பில் இப்போ அதிகமான கூட்டங்கள் நடைபெறுகிறது, அதிகமாக பேசப்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய மக்கள், இந்த காணி சொந்தக்காரர்கள் என்ன சொல்கிறார்கள், இப்படி தெரிவிக்கப்படக்கூடிய கருத்துக்கள் விகார கட்டப்பட்டிருக்கக்கூடிய விடம் சட்டவிரோதமானது என்பதை வந்து அண்மைய நாட்களில் வேறு சில தேர்களுடைய கருத்துக்களுடைய அடிப்படையில் நாங்கள் பார்த்திருக்கோம். என்ன இந்த விஷயம் இருக்குது, இந்த தையிட்டி விகாரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். இது காங்கேசந்துறை கடற்கரை முற்றுமுழுதாக இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியாக இருக்கிறது. இதில் மிக முக்கியமான விஷயம் அந்த திருகோண சக்கரம் அப்படின்னு சொல்லி ஆறுதலுடையான இந்த திருக்குறள் அரண்மனை திறப்புகளால் சொன்னார். இதில் ஏதோ ஒரு அந்த சமயம் சார்ந்திருக்கக்கூடிய ஏதோ கட்டடம் ஒன்று இருந்தது, அது பின்னாட்களில் இடிக்கப்பட்டிருக்கிறது. முற்றுமுழுதாகவே ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகிடக்கூடிய நிலங்களில் வந்து வலிவடக்கை தவிர்த்து விட முடியாது. எல்லா இடங்களுமே இந்த பக்கமாக தொடருந்து நிலையம் இருக்கிறது. குறிப்பாக கோட்டையிலிருந்து புறப்படுகிற தொடருந்து இறுதியாக வந்து இங்கேதான் காங்கேசந்துறையில் தான் தரிப்பது. நிலங்கள் எல்லாம் எப்படி கபலீகரம் செய்யப்பட்டிருப்பது.
ஒரு மோசமான விளைவு. நீண்ட காலம் போரால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் இயல்பு நிலை திரும்புவதிலே இவ்வாறான விடயங்கள் என்பது பெரிய சிக்கல். கிட்டத்தட்ட யுத்தம் முடிந்ததுக்கு பிறகு நீண்ட காலமாக இதெல்லாம் விவசாயம் செய்கிறார்கள் மக்களுடைய காணிகளில. யுத்தம் முடிந்ததுக்கு பிறகு பாரிய ஒரு பிரச்சனையாகவே வந்து இது இருக்கிறது. பெரிய பெரிய கட்டடங்கள், இராணுவ மாளிகைகள் இங்கெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயம் இதெல்லாம் அந்த தொடர்ந்து வந்து அதனுடைய இயந்திரம் சுழண்டு திரும்புறது. இயல்பாக மக்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய வீடுகள், காணிகள் எல்லாமே வந்து இராணுவ நிலையங்களாகவும் ஏனைய விஷயங்களாகவும் வசதியாக சில வீடுகள் விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலே கட்டப்பட்டிருந்தாலும் கூட கலைவாணி வீதி, அதுக்கு பக்கத்தில் ஒரு பதாகையை போட்டிருக்கிறார்கள், தையிட்டி. நேர போனால் பருத்துறைக்கு போகலாம்.
முதல்ல வந்து அவை 24 பிறப்பு முதல் பிடிச்சி கொண்டு போன 24 பிறப்பை. பிறகு பிரதேச செயலங்களால் வந்து அளவிட்டு 20 பிறப்பு காணி அவை ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் தான் முதல் முதல்ல அவை வந்து கல் நட்டு அதை அடிக்கல் நாட்டி போனவன். பிறகு ஆரம்ப காலத்தில் இங்கால அப்புறம் அடுத்த காணிக்குள்ள அவர்கள் ஒரு கொரோனா பீரியடில் வந்து அந்த நாங்கள் இருந்த காலத்தில் அதுக்குள்ள அடிக்கல் நாட்டினோம். அடிக்கல் நாட்டி போட்டு அதிலிருந்து பிறகு தொடர்ந்து அந்த கொரோனா பீரியடு நாங்கள் அங்கே போக முடியாத காலங்களில் திரும்ப கூடுதலான கட்டி கொண்டு வந்து திரும்பவும் நாங்கள் அந்த நேரத்து முறைப்பாடு செய்தாங்க. நடத்த பிரதேச சபையில் முறைப்பாடு செய்தோம், பிரதேச செயலத்தில் முறைப்பாடு செய்து ஒருங்கிணைப்பு கூட்டங்களை கலந்து கொண்டு அது தனியாற்ற காணி என்று அதை தண்டம். அப்பொழுது அவர்கள் அதை மறுத்து கொண்டு வந்து அதை பற்றிய இது ஒரு இதுவும் யாரும் எடுக்க இல்லை.
எங்களுக்கு 8 பரப்பு காணி இருக்குது. 8 பரப்பு காணியில் ஒரு 3.5 பரப்பு காணி வந்து அவன் போட்டிருக்கிற அந்த போர்டர் அவன் எல்லைப்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கு 3.5 பரப்பு எங்களை வெளியிலையும் மிச்ச காணி உள்ளுக்கும் இருக்குது. நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இதுக்கு எந்த விகாரைக்கு எந்த பண்ணுற இடத்துல ஒரு வீடு வந்து அந்த மேலால் உடைஞ்சு கோபிசம் லெவலில் இருக்குது. அந்த வீட்டின் ஒரு பகுதி கூட அவன் எல்லைக்குள்ளான் இருக்குது. வீட்டின் ஒரு பகுதியும் கொஞ்சம் காணியும் எங்களுக்கு விட்டுட்டு மிச்ச காணி 8 பரப்பில் மிச்ச காணி அவன் எல்லைக்குள்ளாக இருக்குது.
நாங்கள் நேரடியாக போராட்டம் என்று குதிச்சு இப்போ 2 வருஷம் ஆகுது. அதுக்கு முதல் நாங்கள் கடிதங்கள் அதுகள் இதுகள் கொடுத்துருக்கோம் சம்மந்தப்பட்ட தரப்புக்கு. போராட்டம் என்று சொல்லி நாங்கள் குதிச்சு ஒரு 2 வருஷம் ஆகுது. இப்போ
இவர் என்னென்னா, நாங்கள் மக்களுடைய பிரதிநிதிகள், மக்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அவர்கள் கௌரவ என்று நாங்கள் சொல்ல வேணும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அவர்கள் கௌரவமாக நடந்து கொள்ள வேண்டும். சும்மா ஒவ்வொரு விடயங்களையும் சும்மா தேவையில்லாமல் கதைச்சு போட்டு கண்ணை மூடி சுட்டு போட்டுட்டு பட்டுட்டுன்னு சொல்கிற மாதிரி இருக்காமல் உண்மையான விஷயங்களை மக்களுக்காக கதையுங்க.
எல்லா இடமுமே இராணுவ காவலர்கள் அதிகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
முந்தைய ஒருக்கா இதில் வந்து அந்த நான் நினைக்கிறேன் இதனுடைய போராட்டம் ஆரம்பித்திருக்கக்கூடிய நாளில் காணொலிக்கு வந்திருந்தாங்க. இதில் வந்து யாருமே உள்ளுக்கு வர முடியாதபடி இந்த வாசல் எல்லாம் மறித்து இராணுவத்தினர் காவல்துறை எல்லாம் இருந்திருக்கக்கூடிய அந்த விஷயம் இலகுவில் மறக்க முடியாது. இன்றைக்கும் ஒவ்வொரு பூரணை நாட்களில் போராட்டம் இடம்பெறுகிற ஒரு தளமாக இந்த பகுதி மாறி இருக்கிறது. இதில் ஒரு இராணுவ காவலர் இருந்தது, இப்போ எல்லாம் அதை அகற்றிட்டார்கள்.
நான் வாழ்ந்த காணி அந்த அந்த விடுபடாத காணிக்குரிய முன் வீடு தான் எங்களுடைய வீடு. நான் பிறந்து வளர்ந்த எல்லாம் அங்கே. கிட்டத்தட்ட இப்போ எனக்கு வந்து 68 வயதாகுது. அப்போ நாங்கள் கிட்ட 68 வருஷத்துக்கு முதல். ஆனால் எங்கள் எனக்கு அந்த அதில் இருக்கிற காணி வந்து இப்போ எங்களோட தங்கச்சிக்கு கொடுத்த காணி தான் அதில் இருக்கிற காணி. அது கிட்டத்தட்ட என்னுடைய தந்தையாருடைய தந்தையாற்ற தந்தையாருடைய காணி, கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு மேற்பட்ட காணி. அது எங்களோட பூர்வீகமான நிலம்.
அந்த காணி வந்து எனக்கு மாமா வந்து எனக்கு இந்த ஒய்ஃபுக்கு சீதனமாக தரையில்லை என்றால் அது ஒரு பரம்பரை காணி, அது ஆண் சந்ததிட்டு இருக்கணுமெனக்காக என்னுடைய மச்சான் பேரில் எழுதி போட்டு எனக்கு அந்த காணியை பார்க்குறதுக்கான தத்துவம் தான் தரப்பட்டது. ஏனென்றால் பரம்பரை காணி பெண் சந்ததிட்ட போகக்கூடாது, ஆண் வழி சந்ததிட்ட இருக்கணும்ட்டு. அப்படியான ஒரு காணி ஒன்றை எடுத்து போட்டு எங்களுக்கு நஷ்ட ஈடு தாரதுன்றதோ அல்லது மேட்டு காணி தாரதுன்றதோ ஜதார்த்தத்துக்கு முற்றிலும் புறம்பான அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம்.
அது சொல்லி அடங்காதுன்னு தான் சொல்லணும். என்னென்னு சொன்னால் சாதாரணமாகவே ஒரு சொந்தமாக ஒரு காணி இல்லாமல் கனசனம் இடம்பெயர்ந்து இடைத்தங்கள் முகாமிலேயும் அதுலேயும் இதுலேயும் இருந்து வர ஆனால் நாங்கள் சொந்த காணி பரப்பு கணக்கில் ஏக்கர் கணக்கில் சொந்த காணிகளை வச்சுக்கொண்டு அந்த காணி இல்லாமல் அந்த காணியின் அருகோடையே இன்னொரு ஆட்கள்கிட்ட ஒரு வீட்டை வாடகைக்கு பெற்று, வாடகைக்கு வீடு எடுக்கிறதே சரியான கஷ்டம். வாடகைக்கு பெற்று 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொரு வீடாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்க நாங்கள் அனுபவிக்கிற வலி சொல்லி அடங்காது. அதை விட நாங்கள் இப்படி சொந்தமாக ஒரு காணியை வச்சு எங்களோட காணியில் நாங்கள் ஒரு இப்போ தேங்காய் தட்டுப்பாடுக்கு ஒரு தென்னையை நட்டு பராமரித்தா கூட அது எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக தான் அமையும். அப்படி எதுவுமே செய்ய முடியாத கையால் ஆகாத நிலைமையில தான் நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தையிட்டி உப அஞ்சல் அலுவலகம், அதே மாதிரி கலைமகள் வீதி எப்படி இருக்குது. ஒரு பனைக்குள்ளால விகாரையினுடைய தாதுகோபம் தெரிவதுதான் இந்த நாட்டினுடைய நல்லிணக்கம். இந்த வீட்டை எல்லாம் பார்க்கல இவ்வளவு வசதியாக செழிப்பாக இந்த மக்கள் இங்கே வாழ்ந்திருப்பினன்றதுக்கு இதை விட மிகச்சிறந்த உதாரணம் எதுவுமே கிடையாது.
அதால் நாங்கள் அந்த விகாரிகள் இருக்கிறபடியால் விகாரம் மட்டும் காணி மட்டுமல்ல, அதை சூழ உள்ள ஒரு நேமான அது கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் காணி, 25-30 ஏக்கர் காணி கூட சனம் பெறாத நிலையில் இருக்கிறோம். அப்போ அந்த அந்த எங்கள் அயல் கிராம இப்போ கிராமங்கள் உத்தரம் பெறாத காரணத்தினால நாங்கள் இப்போ மானிப்பாயில் குடிபெயர்ந்திருக்கிறோம்.
விகாரை இருந்தது அதுலேருந்து இப்போ கட்டியிருக்கிற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு அங்கால இருந்தது. அது செப்பரேட்டாக எல்லைப்படுத்தப்பட்ட அந்த காணி அப்படியே இருக்குது.
மற்ற விடிய நாங்கள் இப்போ ஒவ்வொரு நாளும் நாங்கள் அமைதியாக அங்கே சுப்பிரபாதமோ இன்னோ கேட்டெழும்பேக்கு அதுல ஒரு விகாரை இருந்து நாங்கள் பிரித்தோதர ஒலி கேட்க எங்களுக்கு மாசுதான். ஆனால் அந்த விகாரையை எங்கட காணி எங்கள்கிட்ட இருந்து பலாத்காரமாக பிடுங்கி அதில் கட்டி அதில் ஏறி அவன் ஆட்சி செய்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. அதை கேட்க எங்களுக்கு சரியான ஒரு மன உளைச்சல். உடனே விழுகிட்டு அந்த விகாரைக்கு போய் ஏதாவது செய்ய வேணும் என்ற ஒரு நோக்கம் தான் எங்களுக்கு வருது. அதை யாருமே பிள்ளை என்று சொல்லல. அது என்னடா எந்த கூரைக்கு மேலே ஒருத்தன் குந்தி இருந்து ஆட்சி செய்யக்க அதை நான் ஒரு அமைதியான முறையில மதமும் சம்மதம் என்று சொல்லி கடந்து போற அளவுக்கு நான் இன்னும் ஞானியா பக்குவப்படவில்லை.
நாங்கள் போக வேண்டிய இடம் இது. இந்த இராணுவத்தினாலே அல்லது காவல்துறை அந்த வீதியை மறிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த தடுப்புச் சுவர். சரித்திரபூர்வ திஸ்ஸ ரஜமகா விகாரை என்னையா சொல்லப்பட்டிருக்கு. இந்த கால வளாக பகுதிக்குள்ளேயே இராணுவ நிலையம் எல்லாம் அமைந்திருக்குது.
இல்லை, எங்களை மாட்டுக்காணியை கோர முடியும். மாட்டுக்காணி என்று சொல்லி நாங்கள் அதுக்குள்ளே எடுக்கல. அதுக்கு உரிய காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், அதுக்குள்ளே நியாயமான ஒரு 16 பேருக்கு அதுக்குள்ளே காணி இருக்குது. இப்போ 16 பேருக்கு காணி அதில் இருக்க இவை தங்களுடைய அந்த 20 பேரை இப்போ நாங்கள் முதல்ல கேட்ட பொழுது மாட்டுக்காணி ஒழுங்களுக்கு நாங்கள் விரும்பவே இல்லை. காரணம் என்னென்னு சொன்னால், அவரை வேறு வேறு எங்கேயும் போயிருக்க சொல்லி அப்படி இப்படி என்ன கதை விட எங்களை தையிட்டி ஒரு நிரந்தரமான நாங்கள் கனகாலம் குடியிருந்த ஒரு சிறிய கிராமம், ஒரு விவசாய கிராமம். அங்கே விவசாயிகள் விவசாயம் செய்து கொண்டு விவசாய நடவடிக்கைகள் செய்து கொண்டு எல்லாமே ஒரு சிதற நிலைக்கு வந்திருக்கு. இந்த விகார பிரச்சனையால் எங்களோட இடமே சிதறப்பட்டிருக்குது.
இல்லை, முதல் வந்து எங்களோட கௌரவ ஆளுநர் வந்து மாவட்ட செயலராக இருக்கும்போது பழைய ஆளுநர் ரெஜினோல்ட் கூரே வந்து அடிக்கல் நாட்டினவர். அந்த பழைய காணிக்கை தான் நாட்டினது. எங்களோட ஆளுநருக்கு கௌரவ ஆளுநர் வேதநாயகன் சார் அவர்களுக்கு வடிவாக தெரியும். அப்போ அவர் ஜியா இருந்தவர், அவரும் சேர்ந்து வந்தால் அந்த அடிக்கல் நாட்டினது. இது திட்டமிட்டு அவைக்கு கண்டுபிடிச்சிட்டோம் என்னென்னா, இந்த காணியில் நியாயமான காணி ஆக்கள் இப்போ இல்லை, இடம் அந்த நடந்த யுத்தத்தின் காரணமாக இடம்பெயர்ந்து ஆக்கள் திக்கு திக்காக இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய ஒரு ஏரியா வந்து அப்படியே தொடர்ச்சியான நிலப்பரப்போடு இருக்கக்கூடிய இந்த இடத்தை கையகப்படுத்தலாம் என்ற எண்ணத்தோடு தான் அது பிடிக்கப்பட்டு ஒரு குறியீடாக அது பாதுகாப்புக்காக ஒரு விகாரை அமைக்கப்பட்டதாகவே நான் கருதுகிறேன்.
விகாரையினுடைய தாது கோபம். இதில் மக்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய நிறைய நிலங்கள் இருக்கிறது. அவர்கள் அதற்காகத்தான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இதோட இந்த பாதை அப்படியே முடியுதாங்கால பத்த.
அன்றைக்கு கடந்த வெள்ளிக்கிழமை வெள்ளி இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்திருந்ததால இது நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு கூட்டமாகத்தான் நாங்கள் கருதி இருந்த நாங்கள் எங்களோட விஷயம் அந்த இடத்துல எழுப்பப்படுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தது. அப்படி எழுப்பிய போதும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தார். அவரது வாயால் அந்த பதில் ஏதும் ஒன்று சொல்ல வேண்டும் என்ற ஒரு இக்கட்டான நிலை வரும்போது அந்த இடத்தில் குறுக்கே பாய்ந்த இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அவர் யாருக்காக வேலை செய்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை, சம்பந்தமே இல்லாமல் அந்த மக்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கி அவர்களை சமாளித்துக் கொள்ள முடியும் என்ற ஒரு தவறான கூற்றை வழங்கி அந்த இடத்திலே அந்த பிரச்சனையை முற்றுமுழுதாக திசை திருப்பியுள்ளார். இது எங்களுக்கு மிகுந்த ஒரு விரக்தியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடன் நேரடியாக எந்த தொடர்புமே இல்லை. நாங்கள் இது சம்பந்தமாக அவருடன் கலந்துரையாடவும் இல்லை. எமது காணி பிரச்சனைகள் உண்மைத்தன்மை என்னென்று கூட அவருக்கு தெரியாத இடத்துல அவர் நஷ்ட ஈடை வழங்கலாம் என்று சொல்லி வெகு சாதாரணமாக கூறி சென்றமையானது நமக்கு சரியான மிகுந்த கோபத்தையும் மன உளைச்சலையும் தான் ஏற்படுத்தியிருக்கு.
ஆ ஊடகம் ஓ
එතන ආවා මේ පැත්තට බලලා යන්න. නෑ මේ කැම් එක අල්ලන් තියෙන්නේ.
எடுக்கத்தான் வேணும், எடுக்கணும்.
මේ
பிள்ளைங்கள
කැම්
இது எடுக்க வந்து நான் விஆர்ஏ.
ආ
ஓ நீங்கள் யாரு? நீங்கள் யாரு? இல்லை மறைக்கிறீங்களா யாருன்னு சொல்லத்தானே வேணும். மறைக்கிறீங்க தானே? நீங்கள் சொல்றீங்க தானே?
தமிழ் தெரியும்.
ஆ தமிழ் தெரியாதே இப்போ தெரிஞ்சால வச்சு தான் நீங்கள் மறைக்கணும் எங்களை.
யார் மரியம்மா?
நிற்கணும் சொல்லுங்க. ஏன் நிற்க சொன்னீங்க?
ஆ.
ஏன் நிற்கணும்னு சொல்லுங்க. இல்லை நிற்க சொல்லி சொன்னீங்க, ஏன் நிற்கணும்னு சொல்லுங்க.
இழப்பீடு எங்களுக்கு அதில் தர்றதால பிரயோசனம், மாற்று காணியை தர்றதாலேயோ எங்களுக்கு இழப்பீடு அதில் தர்றதாலேயோ எந்த ஒரு பிரயோசனம் இல்லை. ஏன்னு சொன்னால் நான் உங்களுக்கு திரும்ப சொன்னேனே, அது மட்டுமல்ல, அதில் உள்ள எத்தனையோ பரப்பில் உள்ள சனங்களே வர முடியாமல் இருக்குது. அதில் ஒருத்தர் ஒரு கிட்டடியில் ஒரு ஆள் வந்து வீடு கட்டுறக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்தவன் வீடு அமைப்பு கொண்டு வந்து வீடு கட்டுறதுக்கு அதுக்குள்ளே இருக்க வீடு எல்லாம் களவு அந்த விட்டுட்டு ஓடிடுச்சு. அப்போ தனியாக அந்த எங்கண்ட பரப்பு மட்டுமல்ல, முழு முழு இடமுமே ஒரு பிடிபட்ட ஏரியாவாக போயிடுச்சு.
எங்கட காணிக்க விகாரம் இருக்கின்றதை ஜனாதிபதியின் நேரடி பிரதிநிதி ஒரு ஆள் வாயால் இது பொதுமக்களின் காணி, இந்த காணி வந்து விகாரைக்குரிய காணி இல்லை என்றதை வர வைப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட யுக்திக்கு கிடைச்ச வெற்றியாக நான் கருதுகிறேன். அது ஏண்டா அங்கால கிடக்குது, விகாரைக்குரிய காணி அங்கால இருக்குது, எங்கட காணிக்க விகாரை இருக்குன்னு சொன்னால் ஆரம்பத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ளல. இல்லை இது விகாரைக்குரிய காணி என்று சொல்லி உண்மையான பௌத்தர்கள் அவர்களுக்கு ஒரு குழப்பம் இருந்தது, விகாரைக்குரிய காணியை தமிழர்கள் பிடிக்கிறார்களா என்ற ஒரு குழப்பம் இருந்தது. இப்போ கௌரவ ஆளுநர் சொல்லியிருக்கிறார், ஜனாதிபதி இந்த நேரடி பிரதிநிதி சொல்லியிருக்கிறார், பொதுமக்களின் காணிகள் விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது எப்போ வந்ததுண்டா, அந்த விகாரைக்குரிய காணி பதிலீடாக வழங்கப்படுகிறது அல்லது வழங்கப்பட்டால் இவர்கள் சம்மதிப்பார்கள் என்ற ஒரு கூற்றின் மூலம் எங்கட காணிக்க தான் விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற விஷயம் இலங்கை முழுக்களுக்கும் இருக்கிற பௌத்தர்களுக்கு அது தெரியப்படுத்தப்படுறதுக்கு இது ஒரு காரணமாக அமைந்திருக்கு. மற்றபடி எங்களுக்கு நாங்கள் அந்த அதில் மாற்றுக்காணியோ அல்ல நஷ்ட ஈட்டியோ நாங்கள் எதிர்பார்க்கல.
இந்த காணி விவகாரம் என்பது சட்ட நடவடிக்கை கூட உட்படுத்தப்பட்டிருக்கிறது. மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தினுடைய கட்டளை ஒன்று கூட இதில் ஒட்டப்பட்டிருக்கிறது. கூட்டமோ இந்த விதத்தில் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் சட்டக்கோவைகள் சில தீர்மானங்கள் எடுத்துக்கிறாங்க. அந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து இதில் கொண்டு வந்து ஒட்டப்பட்டிருக்கிறது, வேற ஒன்று கிழிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த டிசிசி மீட்டிங் நடவடிக்கை சம்பந்தமாக கன பேர் இவருக்கு எதிராக தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு முகநூல் பதிவை நான் பார்த்திருந்தேன். என்னன்னு சொன்னா, இவருக்கு விழான்ல காணி இருக்காமன்னு. இப்ப அவர் அந்த காணியில ஒரு பொது அமைப்புக்கோ ஒரு கோயிலுக்கோ வழங்கிட்டு தான் எங்கேயும் ஒரு இந்த காக்கதீவு பக்கம் ஏதாவது ஒரு காணி தந்தா அதுல போய் குடியேறுவாரா? அதை நான் ஒருக்கா அவர்கிட்ட கேட்க விளைகின்றேன். மற்றது இப்ப நாங்க சும்மா ஒரு மெலசல கூடம் கட்டினாலே அது இடிக்கத்தான் சொல்லினோம். அப்ப அந்த இடத்துல போய் போராடுவாரா? இது ஒரு சுகாதார வசதிக்காக கட்டப்பட்ட மலசல கூடம், இதை அகற்ற சொல்றது பாவம், மக்களின் அடிப்படை வசதி உரிமை மீறப்படுதுன்னு சொல்லி கதைப்பாரா? இல்ல தானே, இடிச்சு தள்ளுறீங்க தானே. ஒரு மதிலண்டா என்ன மலசல கூடம் என்ன இடிச்சு தள்ளுறீங்க தானே. அதே மாதிரி தான் இது. இதை நீங்க விகாரையா பார்க்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. இது ஒரு சட்டவிரோத கட்டடம், அவ்வளவுதான்.
இதில் போடப்பட்டிருக்கிறது சரித்திரபூர்வ திஸ்ஸ ரஜமகா விகாரை. இங்கே வருகிற போதே வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக யாருன்னே தெரியாது, சாதாரண உடையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மறிச்சிருக்கணும். ஆனால் இந்த வாசல் பூட்டப்பட்டிருக்கிறது, உள்ளே போக முடியாதுன்ற எந்த பதாகையும் இல்லை. ஆனால் வெளி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பேருந்துகள் தரித்திருக்கிறது. இதெல்லாம் மக்களுடைய நிலங்கள். நாங்கள் சொல்கிற போது அவர்கள் இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருந்தார்கள்.
டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராக இருக்கும்போது வந்தார். அவர் இடையில தான் முழு முயற்சி எடுத்து இதை விடுவேன்னு சொன்னார். வந்து அவர் இடையில மாறிட்டார். அங்கே அதே போன்ற ஒரு இதோட வந்தார். கொஞ்ச நாள்லேயே அவர் அதிலேருந்து விலகி சென்று விட்டார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லினோம். ஆனால் எங்களுக்கு இந்த கவர்னர் வந்து இப்போ புதிதாக வந்த கவர்னர் வந்து எங்களுக்கு சாதகமாக என்னோட அவர் இங்கே ஜிஏ இருந்தபடியாக அவருக்கு இது சம்பந்தமான முழு விவரம் தெரியும். அவர் தான் அடிக்கல் நாட்டின இடம் வேறு, இப்போ பீகாரம் வந்திருக்கிற இடம் வேறு என்றது அவருக்கு தெரியும் என்றபடியாக அவர் இதை சரியான வழியில் கொண்டு போவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்கள்கிட்ட இருந்தது. சில வேளை அன்றைக்கு கச்சேரியில் அவர் தவறுதலாக அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொஞ்சம் பிழையாக சொல்லிட்டாரோ என்ற, அதை வேணுமென்று சொல்லாமல் தற்செயலாக சொல்லப்பட்டதா என்றதை இனி கவர்னர் விடுற அறிக்கையில் தான் நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அடுத்தது இந்த நாங்க ஒவ்வொரு போயாகும் போராட்டம் செய்து வரோம். அப்படி அந்த போராட்டம் செய்யக்குள்ள நாங்கள் முயற்சிக்கிறது என்னன்னு சொன்னா, அந்த இடத்துக்கு சிங்கள இடங்கள்ல இருந்து மக்கள் பெரும்பாலும் படையினரும் அவரது குடும்பத்தினரும் தான் அழைத்து வரப்படுகின்றனர். ஆனா சில ஒரு நிறுவனங்கள் சார்ந்த ஒரு டூர் வரைக்குள்ள இப்போ விகார கொடியை பார்க்க அது ஒரு சாதாரண, இப்போ அதுக்கு ஒரு விகாரம் இருக்கண்டா சிங்கள மக்கள் இதன்படி அவர்கள் அதை தரிசிப்பது வழமை. அப்படி வார ஆட்களுக்கு நாங்கள் எங்களுக்கு தெரிந்த ஒரு சிங்களத்திலேயோ ஒரு ஆங்கிலத்திலேயோ நாங்கள் அவர்களுக்கு விளங்கப்படுத்துகிற முனைகின்ற வேளையில் இந்த police அதிகாரிகள் நமக்கு எதிராக வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுகிறார். ஏனென்றால் எங்கே அந்த உண்மை வெளிப்பட்டு விடுமோ என்ற அச்சம் அவர்களது அந்தரம் அவர்களது ஆக்ஷன்களில் தெரிகிறது. மற்றது இப்போ நாங்கள் தடுக்கிற பொழுது ஒரு முறை ஒரு இன்ஜினியர்ஸ் ஆக்கள் வந்தவே அவ திரும்பி போயிடும். திரும்பி போவேக்குள்ள உள்ளுக்கு இருந்து திருப்பி ஓடர் வருது, இல்லை பஸ்ஸை உள்ளுக்கேடு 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 தாங்க பார்க்குறோன்னு போலீஸார் வந்து எங்களுக்கு கார்ட் பண்ணி கொண்டீங்கன்னா பஸ்ஸை உள்ளுக்கு எடுக்குது. ஆனால் அந்த இடத்துலையும் அந்த ஆக்கள் ஒரு மனச்சாட்சி உள்ள படித்த ஒரு பௌத்தர்கள் மற்ற மத நம்பிக்கைகளை ஒரு தீவிரமாக பின்பற்றுபவர்களாக இருந்த மேல் அவர்கள் அந்த விகாரைக்கு வரவில்லை, திரும்பி சென்றவர்கள். இது எங்களுக்கு இப்படியான நிகழ்வுகள் ஒரு வெற்றியாகத்தான் அமைகிறது. நாங்கள் தொடர்ந்தும் இந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம்.
இங்கு போராட்டம் செய்வர்களை தடுக்கக்கூடிய போன்ற அமைப்புகள் எல்லாமே எடுத்து உள்ளுக்கு வச்சிருக்கணும். முட்கம்பிகளால் இது சூழப்பட்டிருக்கிறது. இது முற்றுமுழுதாக மக்கள் தங்களுடைய உறுதிகளோடு இதை மீட்பதற்காக அல்லது இந்த விஷயங்களை தங்களுடையதாக கொள்வதற்காக தொடர்ந்து போராடுகிறார்கள். தங்கள் நிலத்தையே தாங்கள் போராடி வேண்ட வேண்டிய ஒரு நிலையில தான் இந்த தேசம் அவர்களை தள்ளி இருக்கிறது. மிக துரதிருஷ்டவசமான விஷயம்.
இது 105 பரப்பு காணிக்கு 18 20 பரப்பு காணியை கொடுக்குறன்றது சாத்தியம் இல்லை. யாருக்கு கொடுக்குற பிரச்சனை இருக்குது. ஆனபடியாக இது பிழையாக கவர்னரால் அர்த்தப்படுத்தப்பட்டு விட்டது அல்லது விளங்கி கொள்ளப்பட்டு விட்டது தான் நான் கருதுகிறேன்.
எங்களுடைய விஷயத்தை அன்றைக்கு நான் ஜனாதிபதிக்கு தெளிவாக தெளிவுபடுத்தியிருப்பேன். அதற்குரிய கடிதங்கள் எல்லாம் சிங்களத்தில் கொண்டு வந்து நான் தமிழில் கொண்டு வந்து நான் எங்களை கதைப்பதற்காக குழப்பியவரே வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர். அவரை பற்றி எனக்கு நிறைய விடயங்கள் தெரியும். அவருடைய சகோதரர்கள் என்னுடைய நண்பர்கள். ஆனால் நான் ஒரு தனி மனிதனை நான் தாக்கி கதைக்க விரும்பவில்லை. அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மிக பெரும் பதவி கிடைத்திருக்கிறது. ஆனால் இவ்வாறான ஒரு பொறுப்பு வாய்ந்த மக்கள் பிரச்சனைகள் கதைக்கப்பட வேண்டிய இடங்களில் அந்த பிரச்சனைகளை கதைப்பது. மற்ற இன்னொரு விஷயத்தையும் அவருக்கு சொல்லிக் கொள்கிறோம். தனிப்பட நான் சொல்லுகின்றேன், அவருக்கு என்ன தெரியும், அவர் தன்னுடைய தந்தைக்கு வேணுமென்றால் நட்டஈடு வேண்டலாம். ஆனால் பஸ்கள் ஏற்றி காணாமல் ஆக்கப்பட்டு இதுவரைக்கும் எத்தனையோ ஆயிரம் பேர் காணாமல் ஆக்கப்பட்ட பெண்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகள் வரும் என்ன நடந்தான்னு தெரியாமல் இரவு நித்திர கொள்ளாமல் எத்தனையோ தாய்மார்கள் வன்னியில் இருக்கணும், என்னுடைய சொந்தங்களில் இருக்கணும். இவருக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன், உன்னுடைய தந்தை இறந்திருந்தாலோ காணாமல் ஆக்கப்பட்டது உனக்கு வழி இல்லை என்றால் நீங்கள் உங்களுடைய தந்தைக்கு நட்டஈடு கோருங்கள். மற்றவர்களுக்கு நட்டஈடு கோருவதற்கு உங்களுக்கு எந்த வித அருகதையும் இல்லை. நீங்கள் வேண்டுமென்றால் நான் சவாலாக சொல்கிறேன், நேரடியாக ஒரு விவாதத்துக்கு அவர் வரட்டும். நான் நிறைய விஷயங்களை கதைக்கிறேன். 2009க்கு முதல் அவர் எங்கே இருந்தார், அவருக்கு பிறகு எப்படி இந்த வீரம் வருகிறது, இவருக்கு பின்னாலே என்ன, அதுங்களுக்கெல்லாம் தேவையில்லாது. ஆனால் அவர் கதைக்க விரும்பினால் பல பேருக்கு சவால் விடுகிறார். நான் இப்பொழுது அவருக்கு சவால் விடுகிறேன். முடிந்தால் அவர் எங்களோட ஒரு நேரடி விவாதத்துக்கு வரட்டும், நான் அதை பேசுகிறேன்.
ஏனைய காணிகள் விடுவிக்கப்படாமல் இருப்பதனுடைய அடிப்படையில் இந்த வீட்டுக்காரெல்லாம் இந்த வீட்டுக்கே வர முடியாது என்ற அப்படி ஒரு இராணுவ முகாம், அதுக்கு முன்னால் அவர்கள் வாழ்றது அல்லது தங்களுடைய இயல்பான வாழ்க்கையை நடத்துவது என்பது சிக்கலான விஷயம். இதுக்குள்ள காணி இருந்தாலும் வந்து வெளியில வாடகைக்கு எடுத்து வாழக்கூடிய நிறைய மக்களுடைய வேதனை என்றது அது வார்த்தையில சொல்ல முடியாது.
இதில் இருக்கிற ஒட்டுமொத்த காணி அந்த எல்லைக்கு இதில் இருந்த ஒரு வீடு தாண்டி மிச்சல்லா காணிகளும் வந்து அந்த விகாரைக்காகத்தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது அடாத்தாக பிடித்து. இராணுவத்தினுடைய எல்லைக்குட்படுத்தப்பட்ட பகுதியாக இது இருந்திருக்கக்கூடிய காலத்தில் தான் சட்டவிரோதமாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு படைகளுடைய தலைமையகத்தினுடைய இந்த விஷயமெல்லாம் இதில் செய்து வச்சிருக்கிறோம். எங்க வரையும் இந்த காணி வருகுது அந்த விகாரைக்கு பின்னாக என்றது வந்து மிக முக்கியமான விடயம். முற்றுமுழுதாக பற்றை காடுகள், அதுக்குள்ளால ஒரு தாது கோபம் தெரிந்து அதெல்லாம் மக்கள் மறு எல்லையிலே மக்களுடைய குடியிருப்புகள் இருக்கிறது. மக்களுடைய அடிப்படை நிலங்கள் இதன் மூலமாக பறித்து எடுக்கப்பட்டிருக்கிறது. வாழுகிற உரிமை கூட மறுக்கப்பட்ட ஒரு இனமாகத்தான் இந்த மக்கள் இங்கே இருக்கிறார்கள். நல்ல வீடு. பனைகளுக்குள்ளாலே ஒரு தாது கோபம் தெரிகிறது.